மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினேழு அடியை தாண்டியதை அடுத்து எந்நேரத்திலும் உபரி நீர் திறக்கப்படலாம் என கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கப்படும் உபரி நீர் வரத்தால் மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வருகிறது. நூற்று இருபது அடி கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் நூற்று பதினேழு புள்ளி மூன்று எட்டு அடியாக உயர்ந்துள்ளது. அணைக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் காவிரி ஆறு பரந்து விரிந்து கடல் போல் காட்சியளிக்கிறது. தொடர் நீர்வரத்து காரணமாக இன்று மாலைக்குள் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பாசனத்துக்காகவும் ஆடிப்பெருக்கு விழாவுக்காகவும் திறக்கப்படும் நீரின் அளவு இருபதாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி எப்போது வேண்டுமானாலும் பதினாறு கண் பாலம் வழியாக உபரி நீர் திறந்துவிடப்படலாம் என்ற நிலையில் சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், அரியலூர், திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடைமைகளை பத்திரப்படுத்தி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கரையோரம் வசிக்கும் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீர்வரத்தை கண்காணித்து மழைக்கால வெள்ள நீர் போக்கியில் தண்ணீர் திறப்பது குறித்து கண்காணிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வெள்ள கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. இதனையும் கரையோர பகுதிகளையும் மேட்டூர் சார் ஆட்சியர் பொன்பணி ஆய்வு செய்தார். இதனிடையே காவிரி அன்னையை வரவேற்கும் வகையில் தஞ்சையில் சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டன. காவிரி நீரில் பூக்கள், பொறி ஆகியவற்றை தூவியும் எலுமிச்சை பழ விளக்கை ஆற்றில் விட்டும் பொதுமக்கள் வழிபாடு செய்தனர்.